ஆதாம் ஏவாள் இருவரும் தேவனுடைய பிள்ளைகளாக ஏதேனில் வாழ்ந்து வருகிறார்கள். ஏதேன் தோட்டத்தில் பலவிதமான கனிகளை தரும் மரங்கள் இருந்தன. அவைகளை புசிப்பதினால் சரீரத்திற்கு புது பலனும் தளராமையும் நீண்ட ஆயுளும் கிடைத்தது. மனிதன் நன்மை செய்கிறவனாகவும் எப்போதும் தேவனிடம் ஐக்கியம் உள்ளவனாகவும் இருக்க வேண்டும் என்று எண்ணி ஏதேன் தோட்டத்திலே ஒரு புதிய மரத்தை காட்டி, ஆதாமே ஏவாளே, நீங்கள் இந்த விலக்கப்பட்ட மரத்தின் கனியை புசிக்க கூடாது, இதிலே சாவு இருக்கிறது, நீங்கள் புசித்தால் செத்து போவீர்கள் என்றார். ஆகவே ஆதாமும் ஏவாளும் அந்த மரத்தின் பக்கம் போவதும் இல்லை, அதை கண் கொண்டு பார்ப்பதும் இல்லை. மிகவும் எச்சரிக்கையாக இருந்தார்கள். சோதனையை மேற்கொள்ள ஆதாமுக்கு ஞானமும் பலனும் இருந்தது. நன்மை எது தீமை எது என்று தெரிந்து கொள்ளும் அறிவும் இருந்தது. ஆகவே அவர்கள் மிகுந்த கவனமாக தேவன் தங்களுக்கு கொடுத்த கட்டளையை மதித்து நடந்து வந்தார்கள். இவர்கள் நன்றாக வாழ்வதை பொறுக்க முடியாத எதிரி ஒருவன் இருந்தான். அவன்தான் சாத்தான். அவன் எங்கிருந்து வந்தான்? அவன் ஆதியிலே பரிசுத்தமுள்ள தேவதூதனாய் இருந்தவன். அவன் தேவனின் சித்தத்திற்கு விலகி போனான். கீழ்ப்படியாமையினாலே தேவனுடைய சமூகத்திலிருந்து தள்ளப்பட்டவன். அவனுக்கு கீழிருந்த பொல்லாத ஆவிகளின் சேனையோடு தேவனின் அரசுக்கு விரோதமாய் தனது அரசை நிறுவ பாடுபட்டான். அவன் தேவனிடம் மகிழ்ச்சியாக வாழும் ஆதாமையும் ஏவாளையும் தேவனை விட்டு பிரிக்க ஒரு சூழ்ச்சி செய்தான். அதற்கு துணையாக ஒரு பாம்பின் வடிவத்தை அமைத்து கொண்டான். அந்த பாம்பின் வாயை கொண்டு மனிதனோடு பேசினான். முதலாவது தேவனுடைய வார்த்தைகளை குறித்து ஆதாம் ஏவாளின் இருதயத்தில் சந்தேகத்தை உண்டாக்கினான். தேவன் பொறாமையுள்ளவர், நீங்கள் அந்த மரத்தின் கனியை புசித்தால் தேவனைப் போல் ஆகிவிடுவீர்கள், ஆகவே நீங்கள் அந்த மரத்தின் கனியை புசித்தால் சாகவே சாவீர்கள் என்று பயமுறுத்தியிருக்கிறார். நீங்கள் பயப்பட வேண்டாம், தைரியமாக அந்த பழத்தை சாப்பிடுங்கள், நீங்கள் தேவனைப் போல் ஆகிவிடுவீர்கள் என்றான். சாத்தான் ஏவாளிடம் அவள் கணவன் இல்லாத நேரம் பார்த்து வருகிறான். கணவனுக்கு துணையாக நின்று அவனோடு ஆலோசனை செய்ய வேண்டியது மனைவியின் கடமை. ஆனால் இங்கே பலவீன பாண்டமாகிய ஏவாள் பாம்பின் வார்த்தையை கேட்டு மயங்கிவிட்டாள். தன் கணவனுக்கு தெரியப்படுத்தாமலே தானாய் கனியை பறித்து புசித்தாள். அவள் தேவனுடைய வார்த்தையை மீறியதும் அல்லாமல் தன்னுடைய கணவனையும் ஏமாற்றி விலக்கப்பட்ட மரத்தின் கனியை புசிக்கச் செய்தாள். அந்தோ பரிதாபம்! விலக்கப்பட்ட மரத்தின் கனியை புசித்த உடனே அவர்கள் இருவரின் கண்கள் திறக்கப்பட்டன. தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்தார்கள். வெட்கப்பட்டவர்களாக மரங்களுக்குள் மறைந்து கொண்டார்கள். தங்களுடைய நிர்வாணத்தையும் நிர்பாக்கிய நிலையையும் கண்டார்கள். தேவனுக்கு சமமாக இருக்க வேண்டியவர்கள் கீழே தள்ளப்பட்டார்கள். ஆமேன்.